போட்டோவா? மாலை மல்லிப்பூ மல்லி
நம்ம மொட்டை அடிக்கிறது லேட்டா இருப்பா.
நம்மளது லேட் ஆயிடுச்சு.
ஏன்னா ஏன்னா நம்ம காலைல எது எதுக்குமே ஆள் போடாம வந்துட்டோம்.
நம்மளது சீர்லாம் வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறதா லேட் ஆயிடுச்சு.
ஆ சீர் இவங்க வைக்க கொண்டு வரதுக்கு லேட் ஆகிட்டா.
இங்கே பொங்க வச்சுட்டு இருந்தாங்கன்னா நம்ம அங்கே ரெடி பண்ணியிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்ல.
ம். கொஞ்ச நேரத்தை எத்தனை ஒரு கேடானா என்ன போகுது.
அடுத்து இன்னொரு கடை வெட்ட போகிறாங்களா?
அவர் அங்கே நிற்கிறது.
நம்மெல்லாம் கருப்பு தாண்டா பிடிச்சோம், இவங்கெல்லாம் வெள்ளை பிடிச்சிருக்காங்க.
கருப்பு கால் மட்டும் வரல.
ம் ஹாய் சொல்லுங்க சார். ஹாய்.
அங்கதான் தப்பா.
அப்பெல்லாம் இல்லை, சாமிக்கு வந்து கருப்பு தான் உகந்தது. இவங்க எப்படி வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுமா?
இல்ல நம்மள சீக்கிரமா கிளம்பலையா கிளம்பல.
ஆ எப்பா வந்து கொண்டே இருக்கிறார்கள். பொங்கலை வச்சிருக்கலாம். கொஞ்சம் நிழலா அந்த இந்த பக்கம் எடுத்து இந்த பக்கம் செய்யலாம்.
ஆ மந்தியா கமேஷ்.
அந்த பக்கம் வெயில், இந்த பக்கம் செய்யலாம். அது பிற வீட்டுல இருந்து கிளம்புதுன்னு நினைக்கிறேன். மாலை நேர மல்லிப்பூ மல்லிப்பூ. Prabha hi hi Prabha.
ஆமா, கம்முன்னு
என்ன கிஷோரு?
கம்முன்னு இருப்பியா?
ஏ காதுக்கு என்ன போட்டியா? ஓட்ட பாரு, தூர போகுது.
ஏன்னா இப்பதான் வந்து கேப்பியா? வாட்ட நான் இந்த கார் மட்டும் தூர அடிச்சிருவாமா? அம்மா, இந்த காரை தூர அடிச்சிருவேன். இந்த கார் மட்டும் வாட்ட, இந்த கார்ல மட்டும் தோடு போட்டு,
புரியல. இந்த காது மட்டும்
இந்த கார் மட்டும் தோடு போட்டுமா, இந்த கார் தூர அடிச்சிருவேன்.
ரெண்டு காதையுமே தூர அடிச்சிட்டு.
ஏன் வாமா
அப்புறம் என்ன? மகேஷ் பெருமாள் ஹாய் பேபியா, எப்படி இருக்காங்க? நீங்க ரொம்ப சோ கியூட் பேச. அப்படியா? நன்றி, thank you. Like done, thank you thank you. ம் ம் ம்
ஆ வந்து
வராங்களா? பார்த்துட்டே இரு.
வாரேன். எதுக்கு என்ன பக்கம் சொல்ற?
எப்பா நம்ம கூட காலையிலேயே இங்கே வந்து பொங்க வச்சுருந்துருக்கலாம் மாட்டுக்கு. பானையை கொடுத்து இங்கேயே பொங்க வச்சுருந்துருக்கலாம் மாட்டுக்கு. காலையில சொல்றேன், அன்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுல. இங்க ஆள் பொங்க வைக்க வச்சிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் டைம். உட்காரு பண்ணி உட்காரு, வந்துட்டு இருப்பாங்க, உட்காரு.
இன்னைக்கு இப்பதான் தேடு குத்திருக்காங்க.
ஜிமிக்கி போட்டிருக்காங்க.
இந்த இது வச்சிருமா ஓட தெரியாதும்மா. இந்த இது வச்சிருமா ஓட தெரியாதும்மா. அந்த இது அந்த கேமரா இது இன்னும் வராங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்காங்க வீட்டுல?